யாழ்ப்பாணத்தில் கூட்டாகவும் ஏனைய இடங்களில் அங்கத்துவ கட்சிகளுடன் இணைந்தும் போட்டியிட தீர்மானம். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் யாழ்ப்பாண தேர்தல் தொகுதியில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களான சரவணபவன் மற்றும் சந்திரகுமார் ஆகியோரின் கட்சிகளுடன் இணைந்து போட்டியிட உள்ளதோடு வடக்கு கிழக்கின் ஏனைய இடங்களில் அங்கத்துவ கட்சிகளுடன் மாத்திரம் இணைந்து போட்டியிட உள்ளதாக ஜனநாயக தமிழ்த் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினரும் டெலோ இயக்கத்தின் தலைவருமான செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்தார். மன்னாரில் உள்ள அலுவலகத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இதனை கூறினார்.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு வடகிழக்கிலே நகரசபை பிரதேச சபைகளிலே சகல இடங்களிலும் போட்டியிட இருக்கிறது. யாழ்ப்பாணத்திலே சந்திரகுமாரோடு சரவணபவன் ஆகியோரோடு இணைந்து இந்த சபைகளிலே நாங்கள் போட்டியிட இருக்கின்றோம். ஏனைய இடங்களிலே ஜனநாயக தேசிய கூட்டமைப்பு சார்பாக நாங்கள் போட்டியிட இருக்கின்றோம். அந்த வகையிலே இன்றைக்கும் நாளைக்கும் எங்களுடைய வேட்புமனு தாக்கல் செய்வதற்கான பணத்தை கட்டுவதற்கான ஏற்பாடுகளை நாங்கள் செய்து வருகிறோம். ஒட்டுமொத்தமாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு எல்லா இடங்களிலும் இந்த பிரதேச சபை, மாநகர சபை, நகர சபை எல்லா இடங்களிலும் நாங்கள் போட்டியிட இருக்கின்றோம். மன்னார் பிரதேச சபைக்கான தேர்தல் என்பது நான் நினைக்கின்றேன் இன்று முஸ்லீம் காங்கிரஸால் அந்த வழக்கு விட்ரோ பண்ணப்பட்டு தேர்தல் மீண்டும் அறிவிக்கப்படுகின்ற வாய்ப்புகள் கூடுதலாக இருக்கிறது. அவை மன்னார் பிரதேச சபைக்கும் எங்களுடைய நாங்கள் போட்டியிடுவதற்கான தயார் நிலையில் இருக்கிறோம். தேர்தல் அறிவித்த பின்பு அதற்கான அனைத்து விஷயங்களையும் நாங்கள் கையாள இருக்கிறோம். ஆகவே எல்லா இடங்களிலும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு போட்டியிடும்.
ஒன்பது கட்சியும் இந்த த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் தற்போதும் இருக்குதா, இல்லை ஒன்பது கட்சியும் சேர்ந்து நீங்கள் எல்லாரும் சேர்ந்து தான் இந்த எலெக்ஷனை கேட்க போகிறீங்களா? எந்தெந்த ஒன்பது கட்சி இப்போ உங்களோட இருக்குது?
இல்லை, ஏற்கனவே நாங்கள் இப்போ நான் சொன்னது போல அந்த ஒன்பது கட்சிகளும் அன்றைய தினம் ஒரு கலந்துரையாடலாம் நடைபெற்றதுடைய ஒன்பது பேரும் இணைந்திருக்கிறோம் என்ற எந்த செய்தியிலும் நாங்கள் சொல்லப்படவில்லை. ஆகவே அந்த கலந்துரையாடல் ஊடாக ஒன்பது கட்சிகளும் வந்து பேசி பேசி கலந்துரையாடலை மேற்கொண்டோம் யாழ்ப்பாணத்திலே. இது யாழ்ப்பாணத்தில் மட்டும்தான் இந்த கூட்டு இது அமைய இருக்கிறது. அந்த வகையில் இப்பொழுது நான் நினைக்கின்றேன் விக்னேஸ்வரன் ஐயா அவர்களுடைய மான் சின்னம் தனித்து போட்டி தனித்து போட்டியிடுவதாக அறிவித்திருக்கிறார்கள். அதே போல் ஐங்கரநேசன் தனித்து போட்டியிடுவாரா அல்லது அது தெரியவில்லை. இருந்தாலும் இந்த இந்த அணியிலிருந்து விலக விலகியதாக சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே இப்பொழுது இருக்கின்ற கூட்டை பார்க்கின்ற போது சர முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரவணபவன் அணியினரும் கிளிநொச்சி கட்சியினுடைய சந்திரகுமார் அவர்களும் இதிலே இணைந்திருக்கிறார்கள். ஆகவே இவர்களோடு இணைந்து தான் எங்களுடைய யாழ்ப்பாணத்திலே வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டு இவர்களோடு நாங்கள் இணைந்து போட்டியிடுவோம். அனைத்தும் மற்ற இடங்களிலே ஜனநாயக தேசிய கூட்டமைப்பு இருக்கின்ற அஞ்சு கட்சிகளிலும் இதிலே போட்டியிடும் என்பது நான் குறிப்பிட விரும்புகின்றேன். ஆகவே ஒன்பது கட்சிகளும் இணைந்து போட்டியிடவில்லை. அன்றைய தினம் கலந்தாலோசிக்கப்பட்டதே ஒழிய அவர்கள் இணைந்து விட்டார்கள் என்று சொல்லுகின்ற விடயங்கள் உண்மைக்கு புறம்பானவை.